ஓம் நமோ நாராயணாய. ஏழுமலையானின் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமலை திருப்பதி இன்றைய அப்டேட்ஸ் பார்க்கலாம். கூடவே திருமலை திருப்பதி தேவஸ்தானம் மகா பிரசாதமாகிய லட்டு பிரசாதம் கீழ்வரும் இடங்களில் கிடைக்கும்னு சொல்லி ஒரு முக்கியமான ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. அது எந்தெந்த இடத்துல அந்த பிரசாதம் கிடைக்குங்கிற டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். அப்புறம் செப்டம்பர் மாதத்துக்கு நடக்க போகிற டயல் your EO program என்னைக்கு, எப்போ, எந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கிறத டீட்டெயில்ஸ் இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமலை திருப்பதி பற்றிய அப்டேட்டுகள் உடனுக்குடனே தெளிவாக தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லட்டு பிரசாதம் திருமலை திருப்பதியை தவிர எந்தெந்த இடங்களில் கிடைக்குன்ற டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். சென்னை, பெங்களூரு, வேலூர் ஆகிய மூன்று ஊர்களில் இருக்கக்கூடிய T T D information சென்டரில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் ஆந்திர பிரதேஷ் மாநிலத்தில் உள்ள ராமசோடவரம், ஒண்டிமிட்டா, பிதாபுரம், விசாகப்பட்டினம், விஜயவாடா, அமராவதி போன்ற ஊர்களில் இருக்கக்கூடிய முக்கியமான தலங்களிலையும் இந்த லட்டு பிரசாதம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் கீழ் திருப்பதியில் இருக்கக்கூடிய திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திற்கு சொந்தமான லோக்கல் டெம்பிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கபில தீர்த்தம், ஸ்ரீனிவாச மங்காபுரம், அலமேலு மங்காபுரம் போன்ற எல்லா இடங்கள்லையும் திருமலை திருப்பதி தேவஸ்தான பிரசாதம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதனால் ஒன்ஸ் நாம் திருமலைக்குத்தான் போய் லட்டு வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த ஊர்கள்லையோ இந்த கோயில்களுக்கு பக்கத்துலேயோ நம்ம இருந்தால் கண்டிப்பான முறையில் திருமலை திருப்பதி தேவஸ்தான பிரசாதத்தை நாம் வாங்கிக்கலாம். அடுத்ததாக டயல் your EO பற்றிய அப்டேட் பார்க்கலாம். முதலாவதாக டயல் your EO ப்ரோக்ராம்னா என்ன, அதனால் என்ன யூஸ்ன்னு பார்த்துடலாம். திருமலைக்கு நாள்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு நிறைய குறைகளும் இருக்கும். அதே மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் எங்களுக்கு வேணுங்கிற மாதிரி அவங்களுக்கு பக்தர்களுக்கு இருக்கும். அதெல்லாம் நாம் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் உயர்திரு அதிகாரியானிய எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்கிட்ட நாம் ஃபோன் வாயிலாக சொல்கிறது தான் டயல் your EO program. இந்த ப்ரோக்ராமானது ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமை காலையில் நடக்கும். அதன்படி செப்டம்பர் மாதத்திற்குண்டான டயல் your EO ப்ரோக்ராமானது நாளை வெள்ளிக்கிழமை ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியம் ரெண்டு மணிலேருந்து ரெண்டு ஐம்பது வரைக்கும் நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ப்ரோக்ராமில் நீங்கள் தெலுங்கில் தான் பேசணுன்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் தெரிஞ்சாலும் நீங்கள் பேசலாம். அப்படி பேசும் பொழுது இஓ சார்கிட்ட டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறதுக்கு டிரான்ஸ்லேட்டர்ஸ் கூடவே இருப்பாங்க. உங்களுக்கு நிறைய என்னென்ன நிறைகள் இருந்தாலும் சொல்லலாம், குறைகள் இருந்தாலும் சொல்லலாம். நாங்கள் திருமலைக்கு வந்தோம், இந்த மாதிரி கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணோம், நாங்கள் திருமலைக்கு வந்தோம், இது மாதிரி இந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருந்தது, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, அதை பற்றியும் நம்ம சொல்லலாம். டயல் your EO ப்ரோக்ராமில் இஓ சார்கிட்ட பேசுகிறதுக்கு உண்டான தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஏழு இரண்டு இரண்டு ஆறு மூணு இரண்டு ஆறு ஒன்று.
இந்த ஃபோன் நம்பரில் நாளைக்கு மதியானம் ரெண்டு மணியிலிருந்து ரெண்டு ஐம்பது வரைக்கும் ட்ரை பண்ணி பேசி பாருங்கள். அடுத்ததாக திருமலை திருப்பதியில் நேற்று சாமி தரிசனம் செய்த மொத்த பக்தர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தேழாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு. முடிக்காணிக்கை செலுத்திய மொத்த பக்தர்களின் எண்ணிக்கை இருபதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு. உண்டியலில் சேர்ந்த மொத்த காணிக்கை தொகை மூன்று புள்ளி நாற்பத்தி ஐந்து கோடி. இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி சாமி தரிசனம் செய்வதற்காக மக்கள் கா ஐந்து காத்திருக்கும் அறைகளில் காத்திருக்கின்றனர். டோக்கன் எதுவும் இல்லாத சர்வ தரிசனத்தில் சாமி தரிசனம் செய்ய ஆகும் மணி நேரம் எட்டு மணி நேரங்கள். கீழ்த்திருப்பதியில் வழங்கப்படும் ஸ்லாட்டன் சர்வ தரிசனத்தில் சாமி தரிசனம் செய்ய ஆகும் மணி நேரங்கள் மூன்றிலிருந்து நான்கு மணி நேரங்கள். முந்நூறு ரூபாய் போன்ற ஆன்லைன் டிக்கெட்டுகளில் சாமி தரிசனம் செய்ய ஆகும் மணி நேரங்கள் இரண்டிலிருந்து மூன்று மணி நேரங்கள். இதே போன்று திருமலை திருப்பதி பற்றிய உடனடி தகவல்களுக்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் செய்து கொள்ளுங்கள். மேலும் திருமலை திருப்பதி பற்றிய சந்தேகங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும் எங்களது நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். டிக்கெட் புக்கிங் தேவை என்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் நமோ நாராயணாயா.